இவ்வளவு நேரம் அந்த காருக்குள் நடந்த கூத்தையும் அதுக்கப்புறம் நடந்த கூத்துக்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்க்குற எங்களுக்கு ரொம்ப படபடப்பாக இருந்தது, ரொம்ப படபடப்பாக இருந்தது, பயமாக இருந்தது. இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண வினோத்தோட நிலைமை என்னவோ அந்த நிலைமையில தான் எங்களுக்குமே இருந்தது. அவ்வளோ படபடப்பாக இருந்தது. Sandra, are you okay Sandra? Ah ஆ நீங்கள் உங்கள் குழந்தைங்கிட்ட பேசின வீடியோ பார்த்தேன்.
okay.
யூ ஓகேண்ணா? Completely all right? Okay, உட்காருங்க. நன்றி.
என்னது பளபளப்பா இருந்துச்சா? அடா பாவிகளா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அப்புறம் ஏன்னா அந்த கேமை நிப்பாட்டல, அப்பவும் நடத்திக்கிட்டே தான் இருந்தீங்க. இங்க வந்துக்கிட்டு பளபளப்பா இருந்துச்சு, பார்த்த மாதிரி இருந்துன்னு கதையா விட்டு இருக்கீங்க.
பாரு, Kamrudin, சாண்ட்ராவை தவிர அந்த டாஸ்கில் இருந்த மற்ற ஆறு பேர் சொல்லுங்கள், உங்களுக்கு அது எப்படி இருந்தது? Start with Divya.
Sir, எனக்கு அவங்க தள்ளி விடுவாங்கன்னு எனக்கு ஐடியா இருந்துச்சு சார். ஏன்னா காருக்குள்ளே உட்காந்துருக்கும் போது.
தள்ளி விடுவாங்கன்னு ஐடியா இருந்துச்சா?
ஆமாம். எதனால அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரை பண்ணது வந்து விக்ரம சார்.
ஓகே
ரொம்ப நேரம் ஒவ்வொருத்தராக ட்ரிகர் பண்ணாங்க. ஓகே, டாஸ்க் ஓகே, ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி நம்ம காதில் ஒருத்தவங்க போகலாம் அப்படிங்கிற தான் ட்ரை பண்ணாங்கன்னு நான் நினச்சேன். வார்த்தைகள் போக போக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தது. அதை கேட்டுட்டு காரில் உட்காரவே முடியல ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே. சார், எங்களுக்கு உள்ளே இருந்துட்டு அதை ஏற்றுக்கவே முடியல. ஒரு டாஸ்காக இருந்தால் கூட ஒருத்தவங்க டயர்டாகி வெளியில் போகிறது ஓகே, பட் மிதிச்சு தள்ளினது வந்து ஒரு மாதிரி.
ஓகே, உட்காரு.
ஏண்டா டேய், அந்த காட்டு பண்ணி தான் மிதிச்சு தள்ளிட்டாலே நீங்களும் போய் ஒரே மிதியா மிதிக்க வேண்டியதுதானே? அதை விட்டு விட்டு ஏன்டா கதறிக்கிட்டு இருக்கீங்க? இத்தனை பேர் இருக்கீங்களே, தூக்கி போட்டு வெளியே போட வேண்டியதுதானே நாய்ங்களே.
விக்கல்ஸ்.
சார், நான் பீன் பேக்ல இருந்தேன் சார். எனக்கு சாண்ட்ராவோட முகம் தான் தெரிஞ்சிச்சு. ஏதோ புஷ் பண்றாங்க, இது உள்ள என்ன நடக்குது, sandra முகம் தான் நான் பார்த்தேன். அவங்களுக்கு கண்ணில் கண்ணீர், அவங்க அப்படியே அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கண்ணீர் வரக்கூடாதுன்னு. வெளியில கதவை திறந்து அவங்க கீழே விழுறாங்க. எனக்கு என்னன்னா கதவை போய் பிடிக்கலாம்னு தோணுச்சு. பட் நம்ம கேமுக்குள்ள வெளியில வந்துட்டு உள்ள போகக்கூடாது, அது ரூல் பிரேக்கு. அந்த அசம்ஷன்ல இருந்து கீழே விழுந்தோன்னே சார், கீழே விழுந்துட்டாங்க சார். விழுந்து நான் பக்கத்துல போறேன், டோரை பிடிச்சி இழுக்கிறாங்க. டோர் மேலே பட்டுட்டு இருக்கு, அவங்க மேலே இப்படி பட்டுட்டே இருக்கு அவங்க காலில். sandra என்கிட்ட சொல்றாங்க, விக்ரம் இழுத்துருங்க என்னன்றாங்க. நான் அப்படி இழுக்கிறேன், டோர் மூடுது. நான் சரி sandra வந்து பேசுறாங்க, நார்மலா இருக்காங்க, கையில இப்படி தூக்குறேன், கண்ணு அப்படியே ஒரு மாதிரி அன்கான்சியஸ் ஆகுது சார். நான்
அடே விக்ரம், கோவப்பட்டு நீ பாட்டு அசிங்க அசிங்கமா பேசினியே, அதுக்கு பதிலா ரெண்டு மூஞ்சிலேயே நாலு குத்து விட்டுருந்தீங்கன்னா அது இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்டா.
கேமுக்கு இவ்வளோ தூரம் போகணுமான்னு தெரியல. அந்த அவ்வளோ அப்படி பண்ணி தான் ஜெயிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவ்வளோ ஃபோர்ஸு கொடுத்துருக்க வேணாம் தான் தோணுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ரெண்டு பேரும் அவங்க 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 நிலையிலேயே இல்லை, ரெண்டு பேரும் அவங்க நிலையை விட்டு இழந்துட்டாங்கன்னு தான் தோணுச்சு. காரை விட்டு கால் பட்டுட்டா டாஸ்க் முடிஞ்சுது, அவ்வளோதான். அதை விட்டதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு தோணவே இல்லை. sandra உள்ளே வந்துட்டாங்க. sandra ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே ஃபிக்ஸ் வந்தது, இங்கே வந்து டாக்டர் வந்துட்டாங்க. அப்பயும் பார்வதி சொன்னது மெடிக்கல் டீம் இருக்காங்கல்ல, எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்ன வார்த்தை எனக்கு ஒரு மாதிரி, அப்போ என்ன நடந்தாலும் இங்கே இங்கே என்ன நடந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறது தெரியும், அதுக்காக என்ன வேணா பண்ணலாமா, இந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகணுமாங்கிறது வந்து ஏய் புரியல, இப்படி இப்படிலாம் இருக்க முடியுமாங்கிறது ஒரு மாதிரி. இப் இப்போ ஜாலியாக பேசிட்டு இருக்கோம், இப்போவும் அந்த நான் நினச்சா ஒரு பதப்பதப்பு இருப்பு மனசுக்குள்ள இருக்காது.
அந்த ரெண்டு நாய் எங்க நார்மலா இருந்துச்சு? எப்ப பார்த்தாலும் பரவச நிலையில தாங்க தெரியுது. காஜி புடிச்சு அலையுதுங்க ரெண்டு நாய். வெளியே போய் என்ன கருமத்தையோ பண்ணி தொலைங்கடா நாய்களா.
சாண்ட்ராக்கு வந்தது ஃபிட்ஸ் இல்லை, அது ஒரு பேனிக் அட்டாக்.
அது பதட்டத்துலேயும் பயத்துலேயும் வர்றது. அந்த பயம்தான் காலைல கமுருதனை பார்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருது. யார் மூலமாக அது நடந்ததோ எங்கே நடந்ததோ அவன் திரும்பி அவங்கள பார்க்கும்போது அது ட்ரிகர் ஆகுது.
உக்கால ஓடி உன்னையெல்லாம் செருப்பை கழட்டிக்கிட்டு நாலு சப்பு சப்புன்னு இருக்கிறாலும் நாய், நீ எல்லாம் திருந்த மாட்ட. சரியான சனியை முடிச்ச நாயிடா.
பார்வன் Kamrudin ஒன்றா உட்காருங்க. இப்போது நீங்கள் எல்லாருமே சாண்ட்ராவை தள்ளதையும் அவங்க கீழே விழுந்ததையும் பிஹேவ் பண்ணதையும் சொல்லும்போது அந்த வார்த்தைகள் தடித்து ரொம்ப மோசமாக தரந்தாழ்ந்து கீழ்த்தரமாலாம் போகும்போது உங்களால் எப்படி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்து முடிஞ்சுது? ஏற்கனவே திவ்யாவுக்கு திவ்யாவுக்கு நடக்கும்போது நான் அப்பயே சொன்னேன், எப்படி கேட்டுட்டு இருந்தீங்க, எப்படி பொறுத்துக்கிட்டீங்க? இத்தனை பேர் இருக்கீங்க, உங்கள் அவங்க ரெண்டு பேரோட சத்தம் கேட்குற அளவுக்கு உங்கள் யாருடைய சத்தமும் அப்படி ஒன்றும் கேட்கவே இல்லையே. எனக்கு இவங்க பேசுகிறத கேட்கறது ஒரு பக்கம், அது என்னாலையும் கேட்க முடியல. எனக்கு காலையிலேருந்து நேற்றுலேருந்து அது நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய பேர் மூலமாக வருது, அது கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அது பேசும்போதே அது பொறுத்துக்கிற இடத்துல இல்லையே. இவ்வளோ பேர் இவ்வளோ ஸ்ட்ராங்கா அது எப்படி பொறுத்துக்கிட்டீங்க?
ஆமா, எல்லாத்தையும் பண்றது நீங்க. இதுல அவங்கள புடிச்சு கேள்வி கேட்க வேண்டியது. அங்க இது வரைக்கும் மன்னதுக்கு எல்லாத்தையும் ஒழுங்கா கேள்வி விட்டு செருப்பால் அடிச்சிருந்தா இந்த ரெண்டு நாய்க்கும் இவ்வளவு திமிரு இருந்திருக்குமா? அதெல்லாம் விட்டு விட்டு இங்க வந்து அவங்கள புடிச்சிக்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்க நீ.
ஏதோ ஒரு வகையில் இப்போ பாருக்கும் Kamrudin சண்டை வந்தபோது ரெண்டு பேரும் பா பாரு போய் மாறி மாறி Kamrudin பற்றி கம்ப்ளைண்ட் எல்லார்ட்டையும் பண்ணாங்களா? யாராட்டெலாம் பண்ணாங்க? யாராட்டெலாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க கமருதீனை பற்றி? ஆ, உங்கள் எல்லாருக்கிட்டையும். ஓகே, பாருவோட பாக்ஸ் Kamrudin எட்டி உதைக்கும் போது எவ்வளோ பேர் போய் பாருக்கு ஆறுதல் சொன்னீங்க? ஆ, ஓகே. இதெல்லாம் செஞ்சீங்கல்ல, அப்போல்லாம் உங்களால் முடியுதுல்ல, எல்லாரும் போய் செஞ்சீங்கல்ல. இப்போ பேசுறது ரெண்டு பேர் தானே, இவ்வளோ பேரால எப்படி அவங்க ரெண்டு பேர் பார்த்து பயந்துட்டீங்களா? எதனால அவங்களுக்கு அந்த இவ்வளோ பேர் இருந்தாலும் உங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு துளி கூட வரலையே, எங்க இடத்துல அவங்களுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னு தோணுச்சு? எப்படி உங்களை பொறுத்துட்டு போகலான்னு தோணுச்சு? எங்கே தோணுச்சு உங்களுக்குலாம் அதெல்லாம்?
உங்க கூடலாம் சண்டை போடுறது மனுஷ ஜென்மங்களை உள்ள இறக்கிருக்கணும். நீ ஊருக்குள்ளா தேடி இருக்கிற எது ஒரு பெரிய கலசரையோ அந்த கலசரையை கொண்டு உள்ள விட்டு போட்டு சமாளினா எப்படி அவங்க சமாளிப்பாங்க? பார்வதினா மனுஷி, அது நல்லா வாயில வேறதான் வருது அந்த நாயெல்லாம் பத்தி பேசுனா.
பார்வன் Kamrudin, உங்களுக்கு இது மேலே என்ன சொல்ல விரும்புறீங்களோ சொல்ல. யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க? ரெண்டு பேரும் வச்சுக்கலாம். இங்கே வந்து மன்னிப்பு வேண்டாம், சாரி வேண்டாம், தப்பு தான் வேண்டாம், இது எதுவுமே வேண்டாம், இது எதுவுமே இது நிரப்பாது, அதனால எனக்கு இது எதுவுமே வேண்டாம். நீங்கள் வேற என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
சார், நாம் இந்த ஷோ இந்த கேம் ஆரம்பிக்கும் போதே என் பக்கத்தில் sandra உட்காந்துட்டாங்க. விக்ரம் வந்து கம்ரு மேலே ஓவர்லேப் பண்ணி தான் உட்காந்துருந்தாரு. கம்ரு இடம் கொடுத்தாரு, இவர் இப்படி நுழைச்சிட்டு தான் வந்து உட்காந்துருந்தாரு. அப்போ விக்ரம் வந்து முத முதல்ல ஒரு வார்த்தை விடுறாரு இந்த மாதிரி, ஏண்டா இங்கே வந்தாலும் நீங்கள் வந்து இந்த ரொமான்ஸை மட்டும் விட மாட்டீங்களாடா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லும் போதே வந்து அது அது ஒரு ஓரளவுக்கு ஒரு கடுப்பாய் தான் வந்து அந்த இடத்துல உட்காந்துருந்தோம். உடனே sandra வந்து சொன்னாங்க இந்த மாதிரி, அவங்க அதை வச்சு தானே வந்து மொத்த ஷோவே சர்வைவ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று சொன்னாங்க.
ஏண்டி பார்வதி, ஓ இப்ப இது சொன்னனால உங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. நாயே, நீங்க ரெண்டு பேரும் கக்கூஸ்ல தாடி குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதை சொன்னதுக்கு என்னமோ பெரிய மயிறு மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க.
விக்ரம் சொன்னது இருக்கட்டும், sandra சொன்னது இருக்கட்டும், நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி என்ன, அந்த ரிலேஷன் பேர் என்ன, friendship என்ன, More than a ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் நீங்கள் வெளியே பேசிக்கிட்டதை விடவே அது கம்மியாக, அது அதிகமாக இருந்துச்சு.
More than a friend feel. ஆமாம் சார்.
விக்ரம் அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அப்படி தெரியுமா, இல்லை என்னை பேட் டச்னு சொல்லிட்டான்னு கோவப்பட்டதுக்கு அப்புறம் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த அந்த பேச்சை நிப்பாட்டியிருக்கீங்களா? நீங்கள் நீங்கள் உங்களை பற்றி இல்லை உங்களோட மோர் தென் அ ஃப்ரெண்டை பற்றி நீங்கள் பயன்படுத்தின வார்த்தைகள் விடவா இது அதிகமாக போயிடுச்சுன்னு கேட்குறேன் நான்.
இந்த நாய் கடுப்பான அவளை பத்தி பச்சை பச்சையா பேசுறதும், அந்த நாய் கடுப்பான இவளை பத்தி பச்சை பச்சையா பேசுறதும், இந்த ரெண்டு நாயும் சேர்ந்து இது எல்லாத்தையும் பண்ணிப்புட்டு பெரிய மானஸ்த மக்கள் நினப்பு மயிரவங்களுக்கு ஈன பிறவிகளா?
உங்களுக்கு அந்த வீ காருக்குள்ள விக்ரம் வந்து இங்கேயும் வந்து ரொமான்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அவ்வளோ ட்ரிகர் பண்றதா இருந்தா நீங்க பயன்படுத்திய வார்த்தைகளோட இது அதிகம்.
நான் விட்ட வார்த்தைகளை நான் நியாயப்படுத்தவே இல்லை சார். நான் Kamrudin கிட்டேயும் சொல்லிட்டேன், டே நீ பண்ணது அந்த அளவுக்கு இருந்ததுடா. Because நான் நான் வந்து ஆ ஓகே
எனக்கு அதெல்லாம் வேண்டாமா, விஷயம் இவ்வளவுதாம்மா. நீங்க பேசுனதை விட அவங்க ஒன்றும் அதிகமாக பேசல அப்படின்னா இது ஒன்றும் புதுசு இல்லை, இல்லாத பழியை போடல, இது பழியும் கிடையாது.
பரதேசி பையன் மோல, நீங்க ரெண்டு நாய்களும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை மாதிரி தாண்டி அவங்க சொன்னாங்க. அதுக்குன்னு பொத்துக்கிட்டு வருது பெரிய பத்தினி மயிரும் நினப்பு.
நீங்க பேசின வார்த்தையோட இது அதிகமாக கிடையாது. வெளியே வந்து Kamrudin பார்த்தா தெரியும் நீங்க யாருக்கிட்டலாம் என்ன பேசி வச்சிருக்கீங்கன்னு. இவங்க இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படி தெரியுது மக்களுக்கு, உடனே இது பிம்பம் ஆயிடுது, நம்மளை அப்படி பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படி கிடையாது. பாரு கமருதனை பத்தி எல்லாருக்கிட்டையும் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு வெளியே வந்தா அவருக்கு தெரியும்.
அடே இப்ப என்ன சொல்ல வரீங்க? பார்வால தான் Kamrudin கெட்டு போயிட்டான்னு சொல்ல வரீங்களா? Kamrudin ஆல்ரெடி ஒரு தரங்கட்ட நாய் தான்டா. அந்த நாய்க்கு வெளியே போய் என்ன பேசுவான்னு தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன? இந்த நாய் ஒரு எச்ச பொறுக்கி, அந்த நாய் ஒரு தெரு பொறுக்கி, ரெண்டு நாயும் சேர்ந்து ஆனா டே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்டா.
சார், இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க வந்து நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயத்தை வந்து ஒரு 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 டாக் ஒன்று வந்துச்சு சார்.
ஏம்மா உங்களுக்கு வரதா அது நீங்க அனுபவிங்கம்மா. என்னம்மா ஷேர் பண்ணீங்க? ஊர் உலகம் பார்த்தது Kamrudin தெரியாம போயிட்டுமா? அது ஊர் உலகம் பார்த்ததானம்மா. sandra சொன்னதாகவே இருக்கட்டுமா, ஆனா அது ஊர் உலகம் பார்த்ததானே. இத்தனை கேமரா இருக்கும், மைக்கை பிடிச்சி பேசுனது வெளியே வந்தா தெரிய போதானே போகுது க கமருதீனுக்கு. அந்த இடத்துல அப்படி ஆக வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன்.
அதானே ஏண்டி காட்டு பெருச்சாலி, உனக்கு தான் மானம் சூடு ரோசம் எதுவுமே இல்லையே, நீனே ஒரு நாலாம் தர நாய், உனக்கெல்லாம் எதுக்கு கோபம் வருது?
சார் எனக்கு அவங்க அதை சொல்லும்போது இல்லை அதை சார்ந்து எல்லாரும் அந்த அந்த ஏழு பேர் அந்த காருக்குள்ளே இருக்கும்போது அதை சொல்லும்போது எனக்கு தெரியல சார், எனக்கு அந்த பாயிண்ட்ல பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு sir. That is what happened.
அவங்க இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லல, நீங்க சொன்னதானே சொன்னாங்க. அப்படி சொன்னா கூட அது உங்களுடைய தானே. ஒரு காருக்குள்ள சொல்லக்கூடாது, ரூமுக்குள்ள சொல்ற அந்த கண்டிஷன் இருக்கா?
ஏதாவது கண்டிஷன் இருக்கா? நீங்க ஊர் உலகத்தையே சொன்னதானமா அது?
சார் அது அவங்க அவங்க அப்படி சொல் சொல்லிடுவாங்க. அது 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 அந்த இடத்துல ஒரு பேச்சு ஆகும்னு நான் எதிர்பார்க்கல சார்.
Kamrudin அவங்க குழந்தைங்களை பத்தி பேசும்போது, அவங்கள வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லும்போது, துப்பும் போது, மற்றவங்களாம் தடுக்கும் போது நீங்க Kamrudin ஒரு வார்த்தை தடுத்திருப்பீங்களா? Kamrudin என்கரேஜ் தானே பண்ணீங்க நீங்க.
ஆனா டேய், இந்த தற்கொலையும் பிடிச்சவங்களாம் எப்படிதான் பெத்து வளர்த்தாங்களோ. வேற ஒருத்தன் வீட்டுலலாம் இவ பிறந்திருந்தா சோத்துல விஷத்தை வச்சே கொண்டிருப்பாங்க இந்த சனியை நல்லா.
இது இதை இதை செய்யறது மூலமா கமருதீனோட கேரக்டர் வந்து ஸ்பாயில் ஆகுது, அவருக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியாது பாரு.
தெரியும் சார்.
சார் நான் நிப்பாட்டி இருக்கணும் சார். நான் இன்னும் ஸ்ட்ராங்காகவே நிப்பாட்டி இருக்கணும் சார்.
அதை உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க என்கரேஜ் பண்ணிக்க. நீங்க சொல்லுங்க Kamrudin,
பார்வதியோட பிளானு கமருதீனை வாயோட வச்சு அவனை வெளியே அனுப்புறது. அந்த நாய் அதுக்கு தான் ட்ரை பண்ணிச்சு. பட் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டிக்கிட்டாங்க.
எப்படி Kamrudin உங்களால் முடிஞ்சது இது?
நான் சொன்னேன் சார் Kamrudin கிட்டே.
எப்படி Kamrudin முடிஞ்சது உங்களால் இது?
சார் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்
இப்போ என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க? என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க Kamrudin?
சார்.
எதுக்கு எதுக்கு நான் உங்களை காரி துப்புறேன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா?
அதாவது என்னன்னா, இல்லை
எதுக்கு அவங்கள செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? எப்படி நீங்க புள்ள பத்திங்களா அதே மாதிரி தான் நானும் பண்ணேன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்களா? எதை நியாயப்படுத்த முடியும்னு கேட்கறேன் நான். சொல்லுங்களேன், நியாயப்படுத்துங்க பார்க்கலாம்.
சார், எனக்கு முன்னாடி டாஸ்க் இருந்தது சார். அது வந்து அந்த கில்லர் காயின்னு ஒரு டாஸ்க் இருந்தது.
ஐயோ, வேற ட்ரை பண்ணுங்க. கில்லர் வேற ட்ரை பண்ணுங்க, வேற ட்ரை பண்ணுங்கன்றேன். கில்லர் காயினு எல்லாரும் போட்டு அமுக்குனாங்க. சபரியை நீங்க போட்டு அமுக்குனீங்க. சபரிகிட்ட தனியா நீங்க பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுப்பீங்க. வேணா ஏன் எல்லாரும் ஒரு மன்னிப்பு கேளுங்க பாங்க. மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, கை தூக்குங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. இப்ப பதில் சொல்லுங்க. வேற இப்ப வேற பதில் சொல்லுங்கன்றேன்.
எனக்கு வந்து இவங்க ஹவுஸ்மேட்ஸ்குள்ளே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதுன்ற ஒரு இதோட நான் இருந்துட்டு இருந்தேன் சார். அவங்க வந்து ஓப்பனாக போட்டு அந்த விஷயத்தை உடச்சோன்னே எனக்கு இவங்களை அவங்க என்னை பார்க்கறது எனக்கு ரொம்ப அசிங்கமாக ஃபீல் ஆச்சு சார்.
என்னங்க ஓப்பனா உடச்சது? ஏங்க ஓப்பனா தாங்க எல்லாமே நடக்குது. என்னங்க இது, எல்லாரும் பார்த்து தானங்க இருக்கிறாங்க.
அது
ஏண்டா பரதேசி பையன் எல்லா கருமம் முடிச்சவளையும் எல்லாரும் மாதிரியும் பண்ண வேண்டியது. இவர் எனக்கு அசிங்கமா இருக்குது வேற. இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணதுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை, அவ வந்து அப்படி சொன்னதுதான் உனக்கு அசிங்கமா இருக்கு. அவ்வளவு அசிங்கமா இருக்க பூச்சி மனதை குடி செத்து போடா பண்ணார.
ஏங்க இத்தனை வாரம் கடந்து வந்திருக்கீங்களே, இத்தனை வாரம் நீங்க மோர் தென் ஃப்ரெண்டுங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத என்னைக்காவது நான் அட்ரஸ் பண்ணிருப்பேனா?
இல்லை சார்.
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அடல்ட். இது இதை மோர் இதுக்கு மேல உங்க வீட்டுல இருந்த ஆளுங்க வேற வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அவங்க வேற வான் பண்ணிட்டு போயிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல அதை முடிவு யார் எடுக்கணும்? நீங்க தான் எடுக்கிறீங்க. அப்புறம் இங்க எல்லாருமே ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சதுதான்.
சார் இவங்க
இதுல வேற என்ன இருக்கு?
சார் இவங்க ஷேர் பண்ணாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது சார். sandra ஃபஸ்ட்டு சொன்னவொடனே என்ன ஆச்சுன்னா, இவங்களே வந்து ஏதோ அசம் அசியூம் பண்ணிட்டு பிரச்சனை சொல்லியிருப்பாரோ ஏதோ சம்திங் அசம்ஷன் பண்ணிவிட்டு என்னதான் இருந்தாலும் ஒரு லைஃப் இன்வால்வ் ஆயிருக்கு, இங்கே ஒரு டிக்னிட்டி இருக்குது எனக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காமம் பண்ணிட்டு இருக்கேன்னு மூஞ்சுக்கு நேராக சொல்லிட்டோடனே என்னால் தாங்கிக்க முடியல சார் அந்த டைமில்.
டேய் பச்சளை புடுங்கி அதெல்லாம் மானரோசம் சூடு சொன்னா இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியதுடா. நீலாம் சேத்துல உள்ள பண்ணிடா, உனக்கா கிடையாதுடா.
இல்ல சோத்துல பீய வச்சான் தின்ற நாய் நீ, உனக்கெல்லாம் எதுக்கு அதெல்லாம் வருது?
நான் இந்த அளவுக்கு வந்து
சொன்னீங்க. நீங்க தாம்மா சொன்னீங்க, நீங்க அடல்ட் வளர்ந்துட்டீங்க, இருபத்தொன்பது வயசு ஆயிடுச்சுன்னா அது பேர் என்னமா அது அப்படின்னா?
சார் நான் கம்ப்ளீட்லி நான் இந்த ஷோவில் இருக்கக்கூடிய ஆள் கிடையாது சார். எனக்கு எனக்கு வந்து நான் என்னுடைய கோவத்தில் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல sir.
நீங்க
I should not be in the show sir.
அது சரி, எப்படி வெளியே அனுப்ப போறான்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பெரிய மயிறு மாதிரி நான் இங்க இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லி இப்போ விளாடுறா என்னமோ. ஆ, நீ இங்க இல்லடி, உயிரோட இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத நாய்டி நீலாம்.
இத்தனை நாள் இந்த வீட்டில் நீங்க சண்டை போட்டிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, ஆர்கியூ பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அது சரி பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட நகரத்துக்கான வேலையாக வந்து உங்களுக்கு நான் வார்ன் பண்ணியிருக்கேன். இப்போ உங்க அக்கா வந்து இதை பார்த்தாங்கன்னா, தம்பி நல்லா பண்ணப்பா, அவங்கள கரெக்டாக செருப்பா அடிச்ச மாதிரி பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்களா உங்க அக்கா? தம்பி அந்த அவங்கள வந்து நீ கேட்ட வார்த்தை ரொம்ப சரியான வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்களா உங்ககிட்ட வந்து?
சார் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சண்டை வந்ததே இல்லை சார்.
பா பாரு வீட்டுக்கு போன பாராட்டு வேலை தான் எடுப்பாங்க, பாராட்டு வேலை தான் எடுப்பாங்க. ஆமா, நீ சூப்பரா பண்ண ஒரு பொண்ணை வந்து எட்டி உதச்சி அவங்க கதை மாட்டி இழுத்தையில அப்ப பாவம் உன் கோவத்தை என்ன நான் பார்த்து ரசிச்சேன் அப்படின்னு அவங்க அம்மா பாராட்டுவாங்க, உங்க அக்கா பாராட்டுவாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ ஜி, நீங்க ஏதோ நக்கலா சொல்றீங்க. கமுருதீனுக்கு வேணா அவங்க அக்கா வீட்டுக்கு போகணும்னு செருப்பு கட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு அவங்க அக்கா அந்த மாதிரி பண்ணணும்னு. பார்வதிக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி ஆரத்தி தான் எடுத்து வர வைப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பமே அப்படிதான் போல இருக்குது. இதுக்கு முன்னாடி அங்கே உள்ள வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களும் சேர்த்து இது மட்டும் சேர்த்துல உள்ள பண்ணி கிடையாது, அவங்க மொத்த குடும்பமே சேர்த்துல உள்ள பண்ணிதான்.
நீங்க ரெண்டு பேரும் போலாம்.
அட பாவிகளா, இந்த காடை அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி நீட்ட வேண்டியதுடா, இப்போ வந்து நீட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது சரி, இப்போ வாச்சு நீட்டினீங்களே, சந்தோஷம் தான். போ போய் தொலைங்க சனியனுங்களா. ஆனா டேய், அந்த காருக்கு நடந்த பஞ்சாயத்துல Kamrudin மேலையும் பார்வதி மேலையும் செம்ம கோவம் வந்துச்சு. ஆனா ஒரு தாட்டி கூட sandra மேல கொஞ்சம் கூட பரிதாபமே வரல எனக்கு. அது எனக்கு மட்டும் தானா இல்ல உங்களுக்கும் அப்படியான்னு தெரியல. யாருக்கெல்லாம் sandra மேல பரிதாபம் வந்துச்சோ அவங்களாம் எஸ் நோ, யாருக்கெல்லாம் sandra மேல பரிதாபமே வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு நோனும் கமெண்ட்ல போட்டு போங்க. அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன்.